தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை கண்டாயானால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று நமக்கு எழுதி கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேலையே போய்விட்டாலும் காரியத்தில் கவனம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பாதி சீன தேசம் சுவிசேஷர்களை தன் நாட்டினுள் உள்ளே அனுமதிக்காமல் இருந்தது. வியாபாரத்திற்காக வந்த கிழக்கிந்திய கம்பெனியாரும் சுவிசேஷத்தை அறிவிக்கவும் அப்படி அறிவிப்போருக்கு தடையாகவும் இருந்தனர். ராபர்ட் மாரிசன் சீனாவுக்காக ஆத்மீக பாரம் கொண்டார். எப்படியாவது அங்குள்ள மக்களை கிறிஸ்துவின் பாதையில் நடத்த தீவிரம் காட்டினார். கிழக்கிந்திய கம்பெனி மூலமாகவே தன் பணியை தொடங்கினார். ஓர் வியாபாரியாகவும் அதே வேளையில் மிஷினரியாகவும் தன் பணியை தொடங்கினார். பதினெட்டு மாதங்களில் சீன மொழியில் அகராதியை உண்டு பண்ணினார். இதனால் கிழக்கிந்திய கம்பெனியார் அவரை பாராட்டி மொழிபெயர்ப்பாளர் பதவியை அவருக்கு தந்தனர். குடும்ப வாழ்வில் பல சோதனைகள் அவரை தொடர்ந்தாலும் அவைகளை பொருட்படுத்தாமல் முழு கவனத்தையும் வேதாகமத்தை மொழிபெயர்க்கும் பணியில் செலுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு சீன மொழியில் புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்த்து வெளியிட்டார். இதனால் கிழக்கிந்திய கம்பெனி இவரை வேலை நீக்கம் செய்தது. ஆயினும் இவருடைய அறிவு திறனால் மீண்டும் வேலைக்கு சேர்ந்தார். பல இன்னல்களும் இடையூறுகளும் வந்தபோதும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு முழு வேதாகமத்தையும் சீன மொழியில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். சீன பெண்கள் மத்தியில் கிறிஸ்து அறிவிக்கப்பட வேண்டிய அவசியத்தை எடுத்து கூறியதால் அநேக பெண்கள் மாரிசனின் வீட்டிலேயே வேதப்பாட வகுப்புகளில் கலந்து கொண்டு ஊழியர்களாக மாறினார்கள். சீனாவில் இருபத்தி ஐந்து வருடங்கள் கடினமாக பணி செய்த மாரிசன் அழியாத பொக்கிஷமான வேதாகமத்தை அம்மொழியில் தந்தது உலகம் உள்ளவரை போற்றுதலுக்குரியது அல்லவா? அன்பரே, வேதாக மொழிபெயர்ப்பில் நாம் எந்த வகையில் உதவலாம் என்பதை சிந்திப்போம். உலகிலே அதிக கடினமான பணிக்களத்தை எனக்கு தாரும், அங்கு உமக்கென்று ஊழியம் செய்வேன் என்று ராபர்ட் மாரிசன் தன் வார்த்தைகளில் எழுதி வைத்துள்ளார். ஆண்டவரே, என் பணியை நான் இழந்தாலும் உந்தன் பணியில் உறுதியாக நிலைத்திருப்பேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.